தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் சினிமா உலகத்தில் இருந்தாலும் சரி, அரசியல் உலகத்தில் இருந்தாலும் சரி, எப்போதுமே சர்ச்சைகள் அவரை சூழ்ந்திருக்கு. அருண்ராஜ் இவருடைய பேட்டிகள், இவருடைய எழுத்துக்கள் என்ன இருக்குன்னா, இந்தியாவுக்கு இப்போது இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற முறையே சரியா வராது, கிட்டத்தட்ட ஒரு அதிபராட்சி முறையை நாம இங்க கொண்டு வரணுன்றார். தவெகவுடைய கொள்கை வழிகாட்டிகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய அம்பேத்கரை, அவருடைய கருத்துக்களையே புறந்தள்ளக்கூடிய ஒருத்தரை, முரண்படக்கூடிய ஒருத்தரை நீங்க உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நியமிச்சிருக்கீங்க. நடிகர் விஜயோட வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது. அந்த சோதனையை முன்னின்று நடத்தியது இந்த ஐஆர்எஸ் அதிகாரியான அருண்ராஜ். விஜயோடைய கணக்கு வழக்குகள்லாம் மத்திய அரசுகிட்ட கொண்டு போய் அருண்ராஜ் தான் கொடுத்துருக்காரு. அதன் மூலியமாக தான் அவங்களா மத்திய அரசால் அனுப்பப்பட்ட ஒரு நபர் தான் அருண்ராஜ். ஹிந்தி படித்தா என்ன தப்பு, பிறமொழி கற்றுக்கிட்டா என்ன தப்பு, இந்த மாதிரியான மொழி இனம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சாதியை பிடிப்பு போல தானே. இந்த கருத்துக்களை விஜய் மறைமுகமாக உடன்படுறாரா அப்படின்றப்போ TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் சினிமா உலகத்தில் இருந்தாலும் சரி, அரசியல் உலகத்தில் இருந்தாலும் சரி, எப்போதுமே சர்ச்சைகள் அவரை சூழ்ந்திருக்கு. இப்போ புதிதாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை என்னென்னா, அவருடைய கட்சியில் புதிய பொறுப்புக்கு ஒருத்தர் வந்திருக்கார் இல்லையா, கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ். அவர் கொளுத்தி போட்டிருக்கிற வெடிகள் தான் தாவேக்காலையும் மற்ற அரசியல் கட்சி வட்டாரத்திலையும் சமூக வலைதளங்களையும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த கொள்கை குழப்பங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை விஜய் ஆரம்பிக்கிறாரு. அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே தனக்கான கொள்கை வழிகாட்டிகளாக ஒரு ஐந்து பேரை சொல்கிறார். அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதிய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், அப்புறம் தந்தை பெரியார், அதன் பிறகு முன்னாள் முதலமைச்சர் காமராஜர், அதற்கு பிறகு சுதந்திர போராட்ட வீராங்கனையான வேலு நாச்சியார், அதே போன்று அஞ்சலை அம்மாள். இந்த ஐந்து பேரும் தங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்றது விஜய் வெளிப்படையாக சொல்கிறார். அதே போல் விக்கிரவாண்டியில் கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழில் நடந்த அந்த கொள்கை விளக்க மாநாட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திராவிடமும் தேசியமும் எங்கள் கட்சிக்கு இரண்டு கண்கள் போன்றது அப்படின்றது ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு. அதே போன்று கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி, அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றதை அறிவிக்கிறாரு. அவருடைய கட்சியின் அடிப்படை கொள்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம், சமத்துவம், சகோதரத்துவம், இப்படியான விஷயங்களை அவருடைய கட்சியுடைய டேக்லைன் என்ன போட்டிருந்தாருன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். தாவேக்காவுடைய நீங்கள் எல்லா பதாகைகள்லையும் பார்த்தீங்கன்னா கீழே அந்த தவெகவுடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற வாசகம் தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் தவெக உருவாகுது. கடந்த ஓராண்டும் ஒரு மூன்று மாதங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த சூழலில் அடுத்தடுத்து வேறு சில கட்சிகளிலிருந்து தாவேக்கால இணையறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா விசிகாவில் இருந்தக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளராக அவர் தவெகல இணையறாரு. அவர் ஒரு சில அரசியல் கருத்துக்கள்லாம் உதிர்க்கிறார். அதாவது விஜயே கூட்டணி பற்றி வெளிப்படையான தகவல்கள்லாம் பேசாத ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வந்துட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், அவங்களாம் ஒரு பொருட்படுத்தத்தக்கவர்கள் அல்ல அப்படின்ற மாதிரி நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. அதே போன்று அவரும் தவெகோட பொதுச் செயலாளர் ஆனந்தும் பேசிக்கிட்டு வர மாதிரியான ஒரு காட்சி வந்து கடந்த வாரம் சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு வைரலாச்சு. அதில் வந்துட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப உரிமையில் விமர்சித்த மாதிரி சில வாசகங்கள்லாம் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு அவர் மன்னிப்பும் கோர்றார். அந்த மன்னிப்பு வந்துட்டு கமல்ஹாசன் பாணியில் புரியாமல் தான் இருந்தது. ஒரு கட்சி எடுக்கக்கூடிய முடிவுகள், கொள்கைகளை அந்த கட்சியோட தலைவர்கள் அறிவிப்பது வழக்கம். ஆனால் ஆதவ் அர்ஜுனா வருகைக்கு பிறகு அவர் பொது மேடைகளில் பேசுறதோ இல்லை செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறதோ பார்த்தீங்கன்னா அந்த கட்சி எந்த நிலைப்பாட்டில் இருக்குது அப்படின்ற ஒரு குழப்பத்தை, ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்துச்சு. இது ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு நிலைப்பாடு. அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவில் இருந்த சிடிஆர் நிர்மல்குமார் வந்துட்டு அந்த கட்சிக்குள்ளே வராரு. அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய செயலாளர் பொறுப்பு வழங்கப்படுது. அவர் வந்துட்டு இதே போன்ற சில கருத்துக்களையும் அவர் உதிர்க்கிறார். நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்கள் இது மாதிரி தான் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் நேரடியாக இந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய விஜய் அவர் மௌனமாக தான் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் ஒரு ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அப்படின்றவர். அடிப்படையில் யார் இந்த அருண்ராஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் முடிக்கிறாரு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்கில். அதன் பிறகு ஒரு ஐந்தாண்டு காலம் வந்துட்டு அவர் வந்துட்டு அரசு மருத்துவராகவே அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிறாரு. அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி ஐஆர்எஸ் பணிக்குள்ளே போகிறார் இரண்டாயிரத்தி ஒன்பது வாக்கில். அப்போது அந்த சிவில் சர்வீஸ் பணிகளுடைய ஒரு பகுதியாக பல்வேறு துறைகளை வெற்றி பெற்றவர்களை ப நேர்காணல் செய்யக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு பயிற்சியாக வழங்கப்படும். அப்படி ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவாக அவர் வந்துட்டு சென்னைக்கு வந்ததாகவும், அப்போது திரைத்துறையில் பிரபலமாக இருந்த விஜயை வந்துட்டு ஒரு படப்பிடிப்பு தளத்தில் சந்தித்து பேசியிருந்தாகவும், அந்த சந்திப்புக்கு பிறகு ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன நெருக்கம் ஏற்பட்டதாகவும் சமீபத்தில் பேட்டியில் சொல்லியிருந்தார். அதன் பிறகு அவர் தொடர்ந்து ஐஆர்எஸ் அதிகாரியே இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபதில் நடிகர் விஜயோட வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது. அந்த சோதனையை முன்னின்று நடத்தியது இந்த ஐஆர்எஸ் அதிகாரியான அருண்ராஜ் அப்படின்ட்டு பரவலாக பேசப்பட்டது. ஆனால் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் இல்லை, தயானந்த் என்ற என்னுடைய கொலீக் தான் அதை நடத்தினார், நான் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் தான் அந்த காலகட்டத்தில் தான் நான் வந்துட்டு அந்த துறையில் இருந்தேன், அதன் பிறகு இல்லை அப்படின்னாரு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலப்போ பார்த்தீங்கன்னா அந்த பணியிட மாற்றம் பட்டியலில் நேரடி வருமான வரி பிரிவுகள் துறையில் வந்துட்டு அருண்ராஜ் இடமாற்றம் செய்யப்பட்டதுக்கான சான்றுகளும் இப்போ சமூக வலைதளங்களில் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் தான் அந்த துறையில் பணியாற்றினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் ஆணையம் ஏன் வந்துட்டு இட இடமாற்றம் பண்ணிச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதுக்கு அவர் தான் அடுத்த பேட்டியில் பதில் சொல்வார்னு நினைக்கிறேன். இந்த சூழ்நிலையில் அருண்ராஜுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுது. கொள்கை பரப்பு செயலாளர்ன்றது ஒவ்வொரு கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் நாடி போல. ஒரு கட்சியோட அடிப்படை கொள்கைகள் என்ன, போக வேண்டிய பாதை என்ன, அடைய வேண்டிய இலக்குகள் என்ன, இது அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு குழு தான் கொள்கை பரப்புன்றது. அதை இருக்கக்கூடியவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த கட்சியோடைய ஒரு கல்வெட்டா சாசனமாக தான் பார்க்கப்படும். அந்த வகையில் அருண்ராஜுடைய சமீபத்திய பேட்டியும் அவருடைய பிளாகில், அவர் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே பிளாக் எழுதிட்டு இருக்கிறாரு. அந்த பிளாகில் பார்த்தீங்கன்னா அவர் எழுதி அவர் உதிர்த்திருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது தவெகவுடைய கொள்கைகளுக்கு எந்த அளவுக்கு உடன்படுது முரண்படுது அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. தவெகோட கொள்கையில் என்ன, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலி அம்மாள் இவர்கள் கொள்கை வழிகாட்டின்னு சொல்கிறார். அதில் முதலாவதாக வைக்கக்கூடியவர் அம்பேத்கர். அம்பேத்கர் என்னன்னா இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை வடிவமைத்தது அவருடைய மிக முக்கியமான பங்கு. ஆனால் இவர் என்ன எழு சொல்கிறாருன்னா, இவர்ன்றது அருண்ராஜ், இவருடைய பேட்டிகள் இவருடைய எழுத்துக்கள் என்ன இருக்குன்னா, இந்தியாவுக்கு இப்போது இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற முறையே சரியாக வராது, அமெரிக்காவில் இருக்கிறது போல நேரடியாக நாம் வந்துட்டு ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சரை தனியாக தேர்வு செய்யணும், எம்எல்ஏக்களை தனியாக செய்யணும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு அதிபராட்சி முறையை நாம் இங்கே கொண்டு வரணுன்றார். தவெகவுடைய கொள்கை வழிகாட்டியில் முதலாவதாக இருக்கக்கூடிய அம்பேத்கரை அவருடைய கருத்துக்களையே புறந்தள்ளக்கூடிய ஒருத்தரை, முரண்படக்கூடிய ஒருத்தரை நீங்கள் உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நியமிச்சிருக்கீங்க. அவரும் மனம் திறந்து சொல்றார், இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டமே சரியில்லை, இந்த சிஸ்டத்தை மாற்றணும். அதாவது இப்போ இருக்கிற தேர்தல் ஜனநாயகம், மக்கள் நேரடியாக வாக்களித்து ஒருத்தர் தங்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, இந்த முறையிலேயே அவர் மாற்றம் கொண்டு வரணுன்றார். அப்படின்னா இதில் அம்பேத்கர் வந்து அவர் முரண்படலையா? அதாவது தவெகவுடைய அடிப்படை கொள்கைகளிலிருந்தே இது முரண்படலையா? அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் கொள்கை பரப்பு செயலாளராக தவெகவுக்கு. அதே போல் நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டாலும் அதிமுக எடுத்துக்கிட்டாலும் பல்வேறு விஷயங்களில் அவங்க முரண்பட்டாலும் சில அடிப்படை விடுமைங்களில் ஒன்று போல தான் இருப்பாங்க. அதாவது இருமொழி கொள்கை, அண்ணாவுடைய இருமொழி கொள்கை தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பேஸ். இதுலேருந்து தான் அந்த கட்சியோட அனைத்து கட்டுமானங்களும் எழுந்து நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை ஆள்வது வந்துட்டு இந்த இத்தகைய கொள்கைகளால் தான். இதில் அருண்ராஜ் எந்த இடத்துல வேறுபடுறாருன்னா, ஹிந்தி படித்தா என்ன தப்பு, பிறமொழி கற்றுக்கிட்டா என்ன தப்பு, இந்த மாதிரியான மொழி இனம் அப்படின்றதுலாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சாதியை பிடிப்பு போல தானே அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களை அவருடைய பிளாகில் பார்க்க முடியுது, படிக்க முடியுது, எழுதி தெரிஞ்சிக்க முடியுது. அவரும் அத்தகைய க கருத்துக்களை தான் அங்கங்கே சொல்லிட்டு வர்றார். இதை தவெக என்னவா பார்க்குது? ஏன்னா தவெகோட கொள்கை விளக்க மாநாட்டில் இருமொழி கொள்கைன்றது அவங்களும் உறுதிப்படுத்துகிறாங்க, மும்மொழி கொள்கை தேவையில்லைன்றது விஜயோடைய நிலைப்பாடாக இருக்குது. ஆனால் அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருமொழி கொள்கைன்றதை ஜஸ்ட் லைக் that கொண்டு போகிறாரோ, அப்படி அணுகுறாரோ அப்படின்ற ஒரு பார்வை ஏற்பட்டிருக்கு. அதே போல் இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து தமிழகம் எந்த இடத்துல முக்கியமாக வேறுபடுதுன்னா, கல்வியில், கல்வி பரவலாக்கத்தில், அதாவது இடஒதுக்கீடை மிக முழுமையாக பின்பற்றி கல்வி வேலைவாய்ப்பில் மிக சரியாக முடிந்தவரை அதிகமாக பயன்படுத்தி அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வியும் வேலைவாய்ப்பும் சென்று சேர்வதற்கு இந்த இடஒதுக்கீடு கொள்கையை தமிழ்நாடு ரொம்பவே உறுதியாக பின்பற்றுது. ஏன் இந்தியாவிலேயே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். அதற்காக திமுக இயக்கத்தை சேர்ந்தவர்களோ அதிமுக இயக்கத்தை சேர்ந்தவர்களோ எவ்வளோ சட்ட போராட்டங்கள் எடுத்திருப்பாங்க, எத்தகைய போராட்டங்களை முன்னெடுத்திருப்பாங்க, அதனுடைய பலன்களை அனுபவித்த ஒரு முப்பது ஆண்டுகால ஒரு தலைமுறை நம்ம கண்கூடாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடஒதுக்கீடை வந்துட்டு அதை வந்து வேறு ஒரு புரிதலில் வேறு ஒரு தளத்தில் அருண்ராஜ் அணுகிறது வந்துட்டு எந்த விதத்தில் தமிழ்நாட்டு அரசியலை அவர் சரியாக உள்வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்படுத்துது. பொருளாதாரத்தில் நலிந்த உயர் வகுப்பினர் இடபிள்யூஎஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி இல்லையா, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், இந்த பிரிவினர் அவ்வப்போது ஒதுக்கக்கூடிய சொல்லாடல் இருக்குல்ல, இடஒதுக்கீடு ஒழிச்சிட்டா எல்லாரும் சமமாயிடுவாங்க, சர்டிஃபிகேட்டில் ஜாதின்றதை அழிச்சிட்டா இங்கே தமிழ்நாட்டில் ஜாதியாக இருக்காது அப்படின்ட்டு முட்டிக்கு கீழே மூளை வச்சவங்களாம் நிறைய பேர் பேசுவாங்க. அத்தகைய ஒரு சொல்லாடலை வந்துட்டு அருண்ராஜ் பயன்படுத்துறது தவெக இன்றைய தேதிக்கு இளைஞர்கள் அந்த கட்சியில் ஒரு பெரிய அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. விஜய் ரசிகர்கள் அவர்களுக்கு பெரிய அரசியல் புரிதல் இருக்குதா என்னன்னு தெரியல. அவர்களை வழிநடத்த வேண்டிய, நெறிப்படுத்த வேண்டிய ஒரு கொள்கை பரப்பு செயலாளரே இருமொழி கொள்கை விவகாரத்திலையும் இடஒதுக்கீடு விவகாரத்திலையும் முற்றிலும் ஒரு மாறுபட்ட நிலைப்பாட்டை கொண்டிருந்தால் அந்த கட்சி எந்த பாதையை நோக்கி பயணிக்கிறது? இதை கட்சியின் தலைவராக விஜய் இதை அங்கீகரிக்கிறாரா? இல்லைங்க, நீங்கள் இருமொழி கொள்கையை பற்றி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இடஒதுக்கீடை பற்றி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்ற மாதிரி விஜய் அவரை கண்டித்த மாதிரி தெரியல. ஒருவேளை இந்த கருத்துக்களை விஜய் மறைமுகமாக உடன்படுறாரா அப்படின்றப்போ ஏன் அந்த கொள்கை விளக்க மாநாட்டில் மிக தெளிவாக திராவிடம் தமிழ் தேசம் இரு கண்கள், இந்த இடத்துல சமத்துவம்ன்றா நம்மளுடைய கட்சியின் நிலைப்பாடு, சகோதரத்துவம் தான் நம்மளுடைய நிலைப்பாடு அப்படின்ற ஒரு பெரிய பிரகடனத்தை ஏன் விஜய் முன்னெடுத்தார்? ஏற்கனவே இந்த அருண்ராஜ் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா, இவர் இரண்டாயிரத்தி இருபது அந்த வருமான வரித்துறை ரெய்டப்போ தான் விஜய்கிட்ட ரொம்ப அதிகமாக நெருக்கமாக வராரு. இவர் அந்த வழக்கோட விசாரணை அதிகாரியாக இருக்கும்போது தான் அந்த வழக்கு திடீரென நிறுத்து போகுது. இவர் அதில் விஜயோடைய கணக்கு வழக்குகள்லாம் மத்திய அரசுகிட்ட கொண்டு போய் அருண்ராஜ் தான் கொடுத்துருக்காரு. அதன் மூலியமாக தான் அவர்களாக மத்திய அரசால் அனுப்பப்பட்ட ஒரு நபர் தான் அருண்ராஜ் அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படும் போது இவர் உதிர்க்கக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட பல்வேறு கருத்துக்களை இவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர மாதிரி தெரியுது. இது எந்த விதத்தில் மாற்று அரசியலை தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு அரசியல் இயக்கம் வேணும், ஒரு அரசியல் தலைவர் வேணும், அதற்காக எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தாங்கன்ற ஒரு முழக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய தவெகவுக்கு எந்த விதத்தில் இது பலனை தரும்? தங்களுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்ட்டு விஜய் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் அருண்ராஜ் சொல்லக்கூடிய பல்வேறு கொள்கைகள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோடையும் பாஜகவோடையும் ஒத்து போகக்கூடிய ஒரு கொள்கைகளாக இருக்குது. அப்படின்னா இந்த இயக்கத்தை தவெகவை பின்னின்று இயக்குவது ஆர்எஸ்எஸ்ஆ அருண்ராஜா? இதெல்லாம் கேட்டுட்டு ஏன் விஜய் மௌனமா இருக்காரு? ஏன் இதுக்கெல்லாம் அவர் மறுப்பு சொல்லலை? கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவருக்கே அந்த கட்சியோடைய கொள்கைகள் சரிவர தெரியவில்லை அப்படின்றத நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? தவெக மேல வைக்கக்கூடிய மற்றொரு விமர்சனம் என்னன்னா, இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ கிட்டத்தட்ட அது போல ஒரு தாக்கத்தை தான் தவெகவும் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏற்படுத்தும். ஒருவேளை விஜய்க்கு வந்துட்டு ஒரு எட்டு சதவீத வாக்குகள் வருதுன்னு வச்சுக்கலாம், இல்லை இரண்டுலேருந்து மூன்று சதவீதம் சிறுபான்மையின வாக்குகளாக இருந்ததுன்னா அந்த சிறுபான்மையின வாக்குகள் என்பது கண்டிப்பாக திமுகவிலிருந்து பிரிய போகுது. அப்படி திமுகவிலிருந்து பிரிந்தால் அது அந்த தொகுதியில் அதிமுக பாஜக கூட்டணி வேட்பாளர் வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு தான். அப்படி என்றால் தவெகவின் வருகையின் உண்மையான நோக்கம் திமுகவை வீழ்த்துவது அல்ல, அதிமுக பாஜக கூட்டணிக்கு உதவுவதா, இந்த ஸ்பிளிட் ஃபேக்டருக்கு தான் தவெக பயன்படுத்த போகுதா அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அந்த விமர்சனத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் கொள்கை பரப்பு செயலாளரான அருண்ராஜோடைய அந்த தத்துவ முத்துக்கள் இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பொதுவாகவே இந்த மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த மாதிரியான அதிகாரிகளுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, அவங்க மக்கள்கிட்ட அதிகாரம் செலுத்தி தான் பழக்கப்பட்டவங்க. மக்களோட கலந்து பழகி அவங்களுடைய துன்ப துயரங்களை அறிந்து அதற்கேற்ற திட்டங்களை வகுத்து வந்தவர்களாக இருக்கு, பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. அப்படி பார்க்கும்போது இவர் மாற்றம் வேணுன்றப்ப அந்த தத்துவ புத்தகங்கள்ல இருந்து இடஒதுக்கீடு இப்படி ஒழிக்கலாம், சாதியை இப்படி ஒழிக்கலாம் என்ற மாதிரியான புத்தகங்கள்ல இருந்துட்டு தரவுகளை திரட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரோ, மக்களோட கலந்து பழகி இன்னைக்கு உசிலம்பட்டியிலையோ தென் கன்னியாகுமரியிலையோ தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு கிராம பகுதியிலோ என்ன சிக்கல் இருக்குது, அவருடைய தேவை என்ன அப்படின்றத உணர்ந்து அதற்கேற்ற ஒரு அரசியல் இயக்கத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக தவெகவை கொண்டு போவதற்கு பதிலாக தான் மெத்த படித்த இல்லாட்டி மேல்தட்டு சிந்தனையோட ஒரு ஐ ஐபிஎஸ் வகுப்பில் ஐஏஎஸ் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனையோட கட்சிக்குள்ளே வந்திருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கவலை ஏற்படுது. மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சும் போது சந்தோஷ் பாபுன்ற ஒரு அதிகாரியும் போய் ஐஏஎஸ் அதிகாரியும் மக்கள் நீதி மையத்தில் இணைஞ்சார். அதுக்கப்புறம் மக்கள் நீதி மையத்தில் அவர் என்ன பண்ணாரு தெரியல. இப்படி ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகள் வந்துட்டு திடீர்னு பிரபலமான கட்சிகள் இணைவதும் ஒரு தேர்தலுக்கு பிறகு அவர்கள் வந்துட்டு கரைந்தும் காணாமல் போவதும் கடந்த சில இருபது ஆண்டுகள் நம்ம பார்த்துருக்கோம். அருண்ராஜுடைய வருகை தாவேக்கால இத்தகைய மாற்றம் தானா, இல்லை அவர் அனுப்பப்பட்டவரா, தானாக முன்வந்து இணைந்தவரா, இப்படி பல கேள்விகளை அவருடைய பேட்டியே எழுப்புது. இதற்கெல்லாம் விடையளிக்கக்கூடிய ஒரே நபர் பார்த்தீங்கன்னா கட்சியுடைய தலைவரான விஜய் மட்டும்தான். ஏன்னா அவருடைய சொல் தான் எப்போதும் இறுதி சொல்லாக இருக்க முடியும். இன்று தாவேக்கால பார்த்தீங்கன்னா சார்பணிகளுக்கான பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் அவங்களாம் நியமனம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டின் எல்லா மண்டலங்களிலும் இந்தியாவில் இல்லாமல் பிற நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம், இங்கிலாந்து, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல நாடுகள்லையும் சார்பணிகள் இருக்கிற மாதிரி அவங்க வந்துட்டு மண்டல பொறுப்பாளர்களாக நியமிச்சிருக்காங்க, இணை ஒருங்கிணைப்பாளராக நியமிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பரந்துபட்ட பார்வையோட தவெக ஒரு திமுக அதிமுக போன்ற ஒரு உட்கட்டமைப்போட இயங்கணுன்ற வகையில் வரும்போது அதற்கான கொள்கையும் பலமாக இருக்கணும். நீங்கள் கொள்கை கோட்பாடு இல்லாமல் எப்பேற்பட்ட கோபுரத்தை எழுப்பினாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் நிலை பெற முடியாது. அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகாது. இந்தியா முழுக்க வெற்றி பெற்ற வெற்றி பெற்று கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கோல வச்சதற்கு எது தடையாக இருக்குன்னா அதுவும் கொள்கை தான். ஆனால் அதற்கு தமிழர்களுக்கு நேர் எதிரான கொள்கையாக அது பார்க்கப்படுது. எப்போனா அது மாறலாம், ஆனால் இப்போது வரை அது நிலைப்பாடு அதுதான். அப்படி பார்த்தீங்கன்னா தவெக எந்த கொள்கையோடு இருக்குது, அவருடைய கொள்கை என்ன, இடஒதுக்கீடு கொள்கை என்ன, இருமொழியில் அவங்க கொள்கை என்ன, இந்த மாதிரி விஷயங்களை விஜய் தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் இப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்சிட்டாரு, நேரடியாக அரசியல் களத்துக்கு வந்துட்டு தான் சொல்கிறாரு, மாணவர்கள் சந்திப்பில் கலந்துரையாடுறாரு, அடுத்தடுத்து பொதுக்கூட்டங்களில் சுற்றுப்பயணங்களுக்கான வேலைகளில் தவெக ஜரூராக தயாராகி தயாராகிட்டு இருக்கு, வேட்பாளர் பட்டியல் கூட தயாராகிறதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழலில் களத்தில் இறங்கும் போது ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டின் ஒரு குடிமகன் தாவேக்காவோட நிர்வாகியை பார்த்து உங்களுடைய இடஒதுக்கீடு உங்களோட கொள்கை என்ன, இருமொழியோட கொள்கை என்ன, விஜயோட கருத்தை அந்த நிர்வாகி சொல்வாரா, கொள்கை பரப்பு செயலாளரான அருண்ராஜோட கருத்து சொல்வாரா அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்படக்கூடாது. இதை உடனடியாக விஜய் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவருடைய கட்சி நிர்வாகின்றதுனால மட்டும் இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசாக பேசலை. தமிழ்நாட்டின் உயிர்நாடியான அரசியல் பார்வை கொண்ட இருமொழி கொள்கை இடஒதுக்கீடு, இதில் அருண்ராஜோட பார்வையும் தவெகவின் பார்வையும் வேறு வேறாக இருக்கிறது. இதற்கு விஜய் விளக்கம் சொல்ல வேண்டிய நேரம் இது. இப்படிப்பட்ட விரிவான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.